இந்திய விடுதலைப் போரில் இஸ்லாமியர்களின் பங்கு. மன்னர் ஹைதர் அலி தென்னிந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியை பரவ விடாமல் தடுத்து நிறுத்தியதால் தென்னிந்திய நெப்போலியன் என்று புகழப்படுவர். 1767 முதல் 1769 வரை 2 ஆண்டுகள் ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேய தளபதி ஜோசப் ஸ்மித்துக்கும் முதலாம் மைசூர் போர் நடந்தது. ஈரோட்டில் ஆங்கிலேய படையை ஹைதர் அலியின் படை வென்றது. இப்போரில் தனது தோல்வியை தளபதி மிக்சன் ஒப்புக்கொண்டார். இப்போரை முதல் காலனி ஆதிக்க எதிர்ப்பு போர் என அழைக்கப்படுகிறது. 1780 முதல் 1784 வரை இரண்டாம் கர்நாடக போர் நடந்தது. 100 பீரங்கிகள் 80,000 வீரர்களுடன் அதீத தாக்குதலை ஹைதர் அலி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடத்தினார். இப்போரில் 2000 ஆங்கிலேய வீரர்கள் கைது செய்யப்பட்டனர். மாவீரர் திப்பு சுல்தான் பிறந்த மண்ணிலிருந்து ஆங்கிலேயரை விரட்டியடிக்கும் வரை பஞ்சு மெத்தையிலும் உறங்குவதில்லை என்று முழக்கமிட்டு 200 ஆண்டுகள் ஆடுகளாய் வாழ்வதை விட 2 நாட்கள் புலியாக வாழ்வது மேல் என்ற வாசகத்தை உள்ளத்தில் பதித்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடியவர். தன்னுடைய தந்தை ஹைதர் அலியின் மரணத்திற்கு பின்பு மைசூர் மன்னராக திப்பு சுல்தான் முடிசூடிக் கொண்டார். மன்னராக பதவி ஏற்றுக்கொண்ட திப்பு சுல்தான் முதல் கையெழுத்தாக இந்த நாட்டிலிருந்து ஆங்கிலேயர்களை விரட்டியடிப்பதே தனது லட்சியம் என கையொப்பமிட்டார். தனது 16 ஆண்டு கால ஆட்சியில் 8 ஆண்டுகளை போர்க்களத்திலேயே கழித்தவர் மாவீரர் திப்பு சுல்தான். இந்திய அரசர்களை ஒற்றுமைக்கு முயன்றவர். பிரிட்டிஷாரின் வர்த்தக சுகபோகம் வளராது தடுக்க சுதேச உணர்வுகளை வளர்த்தவர். மதத்தால் மனிதர்களை பிரிக்காது ஒருமைப்பாட்டுக்கு நுழைத்தவர் மாவீரர் திப்பு சுல்தான். சிராஜுத்தௌலா. ஆங்கிலேயர்கள் பலிஸ்தர்கள், அவர்கள் கோட்டைகளை கட்டிக்கொண்டு சிப்பாய்களை வைத்துக் கொண்டிருப்பதற்கு இடம் கொடுத்து விடாதீர். இடம் கொடுத்தால் நாடு நம்முடையது, இடம் கொடுத்தால் நாடு நம்முடையது அல்ல என்று தனது தாத்தா அலிவர்த்தி கானின் அரிய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு ஆங்கிலேயர்களை கலங்கடித்தவர். 30,000 காலாண்படை வீரர்கள், 70,000 குதிரைப்படை வீரர்கள், 4,000 பயிற்சி பெற்ற யானைகள், 80 பீரங்கிகள், வாள், வேல், வில், அம்பு இவைகளுடன் போர்க்களம் சென்றவர். 1756களிலேயே ஆங்கிலேயர்களை கல்கத்தாவிலிருந்து தப்பி ஓடச் செய்தவர் சிராஜுத்தௌலா.
மன்னர் பகதூர் ஷா. அன்றைய சிற்றரசுகள் பலர் தங்களுக்கு இருந்த வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஆங்கிலேயர்களை அடித்து விரட்ட அமைக்கப்பட்ட அணிக்கு தலைவராக மன்னர் பகதூர் ஷா அவர்களை தேர்ந்தெடுத்தனர். பின்னர்தான் 1857ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கலகம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த கழகம்தான் சிப்பாய் கலகம். இந்தியாவில் முதல் சுதந்திர போர் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயர்களினால் கைது செய்யப்படுகிறார். சிறையில் இருந்த மன்னர் பகதூர் ஷாவின் 3 மகன்களையும் அன்றைய வெறிபிடித்த தளபதி மேஜர் ஹட்சன் சுட்டுக் கொல்கிறார். பின்னர் அவர்களுடைய தலையை கழுகுகளுக்கு இரையாக்கினான் என்ற அந்த வரலாற்று செய்தி நமது மனதை கலங்கடிக்கச் செய்கிறது. ரங்கூன் யார்க் சாலையில் இன்றும் மன்னர் பகதூர் ஷாவின் கல்லறையில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு பிடி மண்ணை எடுத்து மக்கள் தனக்கு பரிசாக வழங்கிய அந்த தங்கவாளில் கைப்பிடிக்குள் அடைத்து, ஒரு நாள் இந்த வாள் லண்டனின் வாசல் படியை தட்டும் என்று வீர முழக்கமிடுவார். ஹசன் மஹ்பர் பேகம். ஜான்சி ராணியின் ஒரு படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கிய மஹ்பர் பேகம் 1758 ஜூன் 18 நடைபெற்ற குவாலியர் யுத்தத்தில் ஜான்சி ராணியுடன் வீர மரணம் அடைந்தார். அன்றைய ஆங்கிலேய அரசால், அதில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அறிவிக்கப்படும் பொது அறிவிப்பு என்னவென்றால், இந்த ஆட்சியை எதிர்த்து கிளர்ச்சிகளை தூண்டிவிடும் மௌலவி என்று அழைக்கப்படும் மௌலவி அஹ்மதுல்லா ஷாவை உயிருடன் பிடித்து அருகிலுள்ள பிரிட்டிஷ் இராணுவ நிலையத்திலோ முகாமிலோ ஒப்படைப்பவர்களுக்கு ரூபாய் 50,000 பரிசாக வழங்கப்படும். அத்துடன் அவ்விதம் பிடித்து தருபவர்கள் இந்த அரசு இம்மாதம் முதல் தேதியில் வெளியிட்ட பொது அறிவிப்பு எண் 476 கண்டுள்ள குற்றங்களை இழைக்காதவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அன்றைய ஆங்கிலேய அரசு அறிவித்தது. அன்றைய தினம் 50,000 என்பது ஒரு சாதாரணமான ஒன்றல்ல. இவரின் தலைக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது என்றால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இவரின் கிளர்ச்சி எப்படி இருந்திருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆபாதி பானு சாஹிப்பா என்ற பி அம்மா, புகழ்மிக்க அலி சகோதரர்களின் தாயார், தனது பிள்ளைகள் இனி ஆங்கிலேய அரசை எதிர்த்து எந்தவித செயல்களிலும் ஈடுபட மாட்டார்கள் என்ற உறுதி பிரமாணம் எழுதி தந்தால் அவர்களை நாம் விடுதலை செய்து விடுவோம் என்று பிரிட்டிஷார் கூறிய போது, தளர்வுற்ற என் கைகளினாலேயே அவர்களின் கழுத்தை நெரித்து கொல்லுவேனே தவிர அவர்களின் பேராசைக்கு இணக்கம் கொடுக்க மாட்டேன் என்று வீர முழக்கமிட்டார் பி அம்மா. ஒருமுறை மகாத்மா காந்தி அலி சகோதரர்களை காண்பதற்காக அவர்களது இல்லத்திற்கு சென்ற நேரத்தில் அங்கே பி அம்மா தனது கையால் ராட்டையில் நெய்த ஒரு ஆடையை பரிசாக வழங்கி காந்திஜி அவர்களிடம் இதை கதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். கதர் என்றால் உருது மொழியில் கௌரவம் என்று பொருள். அன்று முதல் கதர் என்பது தனது கரங்களால் தானே செய்து கொடுத்தும் ஆடை, அந்நிய கலாச்சாரம் இல்லாத, அதாவது அந்நிய கலப்பில்லாத ஆடை, நாட்டின் மக்களின் கௌரவத்தையும் அவர்களுடைய சுயமரியாதையையும் வழங்கக்கூடிய தன்மை உடையதாக அது மாறியது. இந்த புதிய கோட்பாடு காந்திஜியாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அமீர் ஹம்சா. வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களினால் இந்திய தேசிய இராணுவம் துவக்கப்பட்டது. ரங்கோனுக்கு பயணமான சுபாஷ் சந்திரபோஸ் அங்குள்ள முக்கியஸ்தவர்களை சந்தித்து நிதி திரட்டி கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் அமீர் ஹம்சாவின் தந்தை 2 லட்சம் ரூபாய் வழங்கினார். அந்த நேரத்தில் சுபாஷ் சந்திரபோஸுக்கு அளிக்கப்பட்ட மாலை ஏலத்திற்கு விடப்பட்டது. இதில் கிடைக்கும் தொகை இந்திய தேசிய இராணுவத்திற்கு கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானதும் உடனே அந்த மாலையை அமீர் ஹம்சா 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினார். பின்னர் அமீர் ஹம்சா இந்திய தேசிய இராணுவத்தில் தன்னை இணைத்து கொண்டார். பேகம் ஹஜ்ரத் மகள். 1857இல் சிப்பாய் கலகம் உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் பேகம் ஹஜ்ரத் மகள் தனது படையுடன் லக்னோவில் இருந்த பிரிட்டிஷ் தூதரகத்தை முற்றுகையிட்டார். அங்கே இருந்த பிரிட்டிஷ் தூதரகத்தினர் சிறைபிடிக்கப்பட்டனர். அந்த தூதரகத்தையும் தரைமட்டமாக்கினார் பேகம் ஹஜ்ரத் மகள். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேகம் ஹஜ்ரத் மகள் போராடிய காலகட்டத்தில் 3 முறை ஆங்கிலேயர்களினால் சமாதான கொடி ஏற்றப்பட்டது. அந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்திய விடுதலைக்காக போராடியவர் பேகம் ஹஜ்ரத் மகள். ஆலிம்கள், மௌலவிகள். ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆதிக்கத்தை இந்த நாட்டின் மீது நிலைநாட்ட துவங்கிய ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாலேயே ஷா வலியுல்லா தலைமையில் ஆயிரக்கணக்கான உலமா பெருமக்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினர். 183 ஆங்கிலேயர்கள் டெல்லி செங்கோட்டையை பிடித்தபோது ஷா வலியுல்லா அவர்களின் மகன் ஷா அப்துல் அசீஸ் போராடினார். ஆலிம்கள் கலந்து கொண்ட விடுதலை போரை பற்றி ஆங்கிலேயர்கள் வியந்து புகழ்ந்து இருக்கிறார்கள்.
ஆம், இந்தியாவில் காட்டிக் கொடுக்கும் துரோகிகளின் உதவி ஆங்கிலேயர்களுக்கு கிடைக்காமல் போயிருந்தால் ஆலிம்கள் ஒரு நூற்றாண்டிற்கு முன்னரே இந்த விடுதலையை வாங்கி தந்திருப்பார்கள் என்று ஆங்கிலேயர்களே குறிப்பிடுகின்றார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் கிடையாது. சிறையை நிரப்பிய முஸ்லிம்கள். 1977ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி வெளியான இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகையில் அதன் ஆசிரியர் குஷ்வந்த் சிங் இவ்வாறு கூறியுள்ளார். இந்திய விடுதலைக்காக சிறை சென்றவர்களிலும் உயிர் தியாகம் செய்தவர்களிலும் முஸ்லிம்கள் அதிகம் எண்ணிக்கையில் இருந்தனர். அவர்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட விடுதலை போரில் உயிரிழந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கையின் விகிதாச்சாரமே அதிகம் என்று குறிப்பிடுகிறார். இந்திய விடுதலைக்காக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய பல முஸ்லிம்களில் ஒரு சிலரை மட்டுமே நாம் தற்பொழுது இப்பதிவில் நாம் கண்டிருக்கிறோம்.